தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. யமபயத்தை போக்கி ஆயுளை நீட்டித்து கொள்ளவும், திருமணத்தடை, நட்சத்திர தோஷம், ராசி அதிபதி தோஷம் இவற்றிற்கு பரிகார தலமாகவும் விளங்கும் திருச்சிற்றம்பலம் யமதர்மராஜா திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டைக்கு அருகே உள்ள திருச்சிற்றம்பலம் கிராமத்தில் 6 அடி உயர எருமை வாகனத்தின் மீது முறுக்கிய மீசையுடன் பாசக்கயிறு, ஓலைச்சுவடி மற்றும் கதையுடன் கம்பீரமாக திருக்காட்சி தருகிறார் நீதிபதி யமதர்மராஜா. 2000 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதி மக்களுக்கு இவர்தான் இஷ்ட தெய்வம். சாதாரண மண் கோவிலாக இருந்த இந்த ஆலயம் பலதரப்பட்ட மக்களின் உதவியோடு 3 கோடி ரூபாய் செலவில் தற்பொழுதுள்ள இந்த வகையில் மிகச் சிறப்பாக கட்டப்பட்டு கும்பாபிஷேகமும் நடைபெற்றிருக்கிறது. சில கோவில்களில் யமதர்மனுக்கென்று தனி சன்னதிகள் மட்டுமே இருக்கிறது. ஆனால் யமனுக்காக மட்டுமே என்று தனி கோவில் இருப்பது இங்கு மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. யமதர்மராஜாவிடம் பிரகதாம்பாளை சிறு குழந்தையாக கையளித்து பூலோகத்திற்கு கூட்டிச் செல்லுமாறு கேட்டுக்கொண்டார் சிவபெருமான். அந்த பெண் குழந்தை பெரியவளான பிறகு சிவபெருமானுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பது இறைவனின் கட்டளை. இந்த திருச்சிற்றம்பலத்தில் உள்ள கண்ணாங்குளத்தில் குளித்து கொண்டிருக்கும் பொழுது திருமணத்திற்கு உரிய பருவத்தை அடைகிறாள் அந்த பெண். 30 முக்கோடி தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடி பிரகதாம்பாளை சிவபெருமானுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்கிறார்கள். அந்த நேரம் சிவபெருமான் நிஷ்டையில் இருக்கவே மன்மதனை வைத்து சிவபெருமானின் நிஷ்டையை கலைக்க முடிவு செய்கிறார்கள் தேவர்கள். அதன்படி இந்த திருச்சிற்றம்பலத்திலிருந்து மிக அருகில் உள்ள மன்மதனின் ஊரான மதமட்டூரிலிருந்து சிவபெருமானின் மீது பூங்கனை தொடுக்கிறான் மன்மதன். கடும் கோபத்துடன் கண் விழித்த சிவபெருமான் தன் நெற்றிக்கண் பார்வையால் மன்மதனை அழித்து விடுகிறார். பிறகு மன்மதனை உயிர்ப்பிக்கும்படி சிவபெருமானிடம் வேண்டுகிறார் மன்மதனின் மனைவி ரதிதேவி. ஆனால் மாண்டவர்களை மீண்டும் உயிர்ப்பிக்க முடியாது என்றும், வேண்டுமானால் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் மன்மதனுக்கு திருவிழா நடைபெறும் பொழுது மட்டும் ரதியின் கண்களுக்கு மட்டும் தெரியும்படி செய்வதாகவும் சிவபெருமான் அருள்கிறார். மன்மதனின் உயிரை பறிக்க மேலோகத்தில் இருந்து பூலோகத்தில் யமதர்மராஜா வந்திறங்கிய இடம்தான் திருச்சிற்றம்பலம். அதன் காரணமாகவே இங்கே கோவில் அமைத்து வழிபடப்படுகிறது. இது இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு. ஆலயத்தின் வாயு மூலையில் சிவபெருமானும் அக்னி மூலையில் யமதர்மனும் திருக்காட்சி அளிக்கிறார்கள். கோவிலுக்கு அருகே யம தீர்த்தம் என்கிற திருக்குளம் அமைந்துள்ளது. இங்குள்ள குளத்தில் பெண்கள் யாரும் நீராடுவதே கிடையாது.
துக்க நிகழ்ச்சி போன்றவற்றில் கலந்து கொண்ட ஆண்கள் கூட இந்த குளத்தில் நீராடுவது கிடையாது. ஒவ்வொரு நாளும் யமகண்ட நேரத்தில் இத்தலத்து யமதர்மனுக்கு பூஜைகள் சிறப்பாக நடத்தப்படுகிறது. நேருக்கு நேராக நின்றுதான் வணங்க வேண்டும் இவரை. அந்த நேரத்தில் யமனை ஒரு நீதிபதியைப் போல பாவிக்க வேண்டும். திருமணம், வளைகாப்பு போன்ற மங்கள நிகழ்வுகளின் பத்திரிகைகளை ஐயாவின் காலடியில் வைத்து வழிபடுவது இப்பகுதி மக்களின் வழக்கம். மேலும் பணத்தை வாங்கி கொண்டு யாரேனும் நம்மை ஏமாற்றியிருந்தால் அவர்களுடைய பெயரை ஒரு வெள்ளை தாளில் எழுதி அதை பூஜித்து அங்கிருக்கும் சூலத்தில் கட்டிவிடும் வழக்கமும் இங்கே உண்டு. இதற்கு படிக்கட்டுதல் என்று பெயர். படி கட்டிய சில நாட்களிலேயே கொடுத்த பணம் பலருக்கும் திரும்பி வந்து விடுகிறது என்று சொல்கிறார்கள் இதன் மூலம் பலனடைந்த ஏராளமான பக்தர்கள். யமபயத்தை போக்கிக் கொள்ளவும் ஆயுளை நீட்டித்துக் கொள்ளவும் திருமண தடை நீங்கவும் இங்கே பலர் வருகிறார்கள். இது மட்டுமல்லாமல் நவகிரக தோஷம், பெண் பாவ தோஷம், நட்சத்திர தோஷம், ராசி அதிபதி தோஷம் இவற்றிற்கு பரிகார தெய்வமாக இந்த திருக்கோவில் விளங்கி வருகிறது. நாளுக்கு நாள் கோவிலுக்கு பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. வருடந்தோறும் ஆடி மாதத்தில் திருவிழாவும் மாசி மாதத்தில் மன்மதனுக்கு திருவிழாவும் இங்கு சிறப்பாக நடத்தப்படுகிறது. யமதர்ம மகாராஜாவை சனிக்கிழமைகளில் யமகண்ட நேரத்தில் இத்தலத்திற்கு வந்து வழிபடுவது சிறந்த பலன்களை தரும் என்று சொல்கிறார்கள். காணொலியின் துவக்கத்தில் சுமார் 3 கோடி ரூபாய் செலவில் இந்த ஆலயம் புதுப்பிக்கப்பட்டதாக நான் கூறியிருந்தேன். 2 டன் எடையில் 6.25 அடி உயரத்தில் 5 லட்சம் ரூபாய் செலவில் யமதர்மனுக்கு கற்சிலையை வடித்திருக்கிறார்கள். யமதர்மன் சிலைக்கு மட்டும் 20 அடி ஆழத்தில் பள்ளம் பறிக்கப்பட்டு 50,000த்திற்கும் அதிகமான முண்டு கற்கள் அதில் போடப்பட்டு அடித்தளம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் மேலாக கோவில் எழுப்பப்பட்டிருக்கிறது. யமன் சிலையுடன் 7 லட்சம் ரூபாய் செலவில் தனியாக 33 அடி உயரத்தில் ஒரு முனியின் சிலையையும் அமைத்திருக்கிறார்கள். தினசரி காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை தொடர்ந்து இந்த ஆலயத்தின் நடை திறந்தே இருக்கும். பட்டுக்கோட்டையிலிருந்து அறந்தாங்கி செல்லும் சாலையில் சரியாக 16வது கிலோமீட்டர் தொலைவில் தான் திருச்சிற்றம்பலம் யமதர்மராஜா திருக்கோவில் அமைந்துள்ளது. பட்டுக்கோட்டையிலிருந்து அறந்தாங்கி, மதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை செல்லும் ஆவணம் வழியாக செல்லும் பேருந்துகளில் சென்றால் திருச்சிற்றம்பலம் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி நடந்து சென்று ஆலயத்தை அடையலாம். ரயில் மூலம் வருபவர்கள் பட்டுக்கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து திருச்சிற்றம்பலம் செல்ல வேண்டும். திருச்சிற்றம்பலம் ரயில் நிலையத்திலோ அல்லது பேராவூரணி ரயில் நிலையத்திலோ இறங்கினால் அங்கிருந்து நடந்து சென்றே ஆலயத்தை அடையலாம். இன்றைக்கு ஒரு பக்தி மனம் கமழும் திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.